மரியாதக்குரிய பெறது நூற்றாண்டு வீடாக பன்னீர் கொண்டிருக்காங்க மற்ற பொசி போன என்னுடைய மரியாதைக்குரிய நம்முடைய மரியாதைக்குரிய உலகநாயகன் கமல் அவர்களுக்கும் மற்ற என்னை இங்கே அன்போடு இந்த கால பங்கெடுத்து நூற்றி அழைச்ச விழாவும் எல்லா போரும் தெரிவித்துருக்கிறேன் தானு சார் உங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான உனக்கு தெரிவிக்கிறேன் அது இங்கே வந்து இந்த பங்கு இருக்கின்ற அனைத்து ஊழியர்களுக்கும் நல்ல உணர்ச்சுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவித்துருக்கிறேன் இங்கே இருக்கிறதுலேயே வந்து டிஆர் சாருக்கிட்ட பழக நடக்கும் வர்க்கினர்கள் நான் தான் நினைக்கிறேன் ஆனால் கூட கூட இருந்தவங்க நிறைய பேர் வந்து எல்லாருமே டிஆர்ஸ்வங்க அவர் கூட இருந்தவங்க அதனால எப்பவுமே அவரை பற்றி எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அவருடைய பெருமைகள் அவருடைய எண்ணம் பண்ணாரு பண்ண அந்த விதத்தில் அவரை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சு இன்னும் என்னை விட பூர்ணிமாகிறதா இருந்திருக்கின்றோம் ஜெயந்தி அவங்ககிட்ட வந்து பூர்ணி சொல்லி அனுப்பிச்சாங்க என்னுடைய வாழ்க்கை சொல்லுங்க வர முடியாத அளவு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன் ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நவழக்கிழக்கு அது எல்லாம் கலந்துக்கிறோம்னால ஃபேமிலி விஷயங்கள் எல்லாமே விட அதிகமாக தெரிஞ்சிருப்பாங்க எனக்கு டிஆர்ஸ்ஆர் வந்து அறிமுகமானது அப்படிங்கிறது வந்து நான் அந்த நாட்கள் படம் எடுத்தப்போ அது நாட்டிப்பன் ஜெயராம் ஐயர் ரெண்டு பேர் ஏழு நாட்டிப்பன் ஜெயராம் ஐயர் அவங்க வந்து டிஆர்எஸ்ஆர் மேலே அளவுக்கடியான ஒரு மரியாதை பக்தி இதெல்லாம் வச்சுருந்தாங்க அப்போ அவங்க மூலமாக தான் என்னை கூப்பிட்டு போய் என்னை வித்தியாச அறிமுகப்படுத்துனாங்க அப்படி அறிமுகப்படுத்தும்போது நாட்டி பதினஞ்சாயிரம்னு சொன்னாங்க இந்த மாதிரி இவர் வந்து அக்ஸ்டண்டாக இருக்கும்போதே எனக்கு எங்களுக்கு படம் ஏறன்னு சொல்லி வார்த்தை கொடுத்தாரு அதே மாதிரி வந்து அந்த வார்த்தை காப்பாற்றமான இப்போ இந்த அந்த இப்போ படம் பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்போ டிஆர் அவர்கள் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறங்கிட்ட ஒன்று தனியாக சொன்னார் என்னென்ன வார்த்தை கொடுக்குற பெருசெல்லாம் ரொம்ப யோசிச்சுங்க வார்த்தை கொடுக்கறதுக்குன்னால் அப்படி யோசிச்சாலும் கடைசியில் வந்து வார்த்தை கொடுக்கணும்னால முடிஞ்ச வரைக்கும் எப்படியாவது வார்த்தையை காப்பாற்ற அப்படின்னு அந்த முடிஞ்ச மாதிரி ஒரு வார்த்தையை போட்டுக்கோங்க அதுதான் சேஃப்டி அப்படின்னு சொன்னார் ஏன்னா இப்படி சொல்கிறாரு எனக்கு தெரியல ஆனால் வார்த்தை கொடுக்குறத பற்றி அவ்வளோ தூரம் அவர் வந்து அப்புறம் லைஃப்பில் வரும்போது நடைமுறையாக வரும்போது அதே சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வருது என்ன அப்படிங்கிறது இப்போ அந்த நாகிப்பன் ஜெயராமணியில் வந்து அந்த படம் வந்து நான் அச்சனே இல்லைங்க போதே நான் டேரெக்டராக வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் ஏன்னா எங்கள் டைரெக்டர்கிட்ட படம் பண்ணணும்னு வந்தாங்க எங்கள் டைரக்டர் சூழ்நிலை எனக்கு தெரியும் இப்போதைக்கு முடியாதுங்க நான் டேரக்டராக வந்தால் கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ தான் வர உங்களுக்கு படம் பண்ணி கொடுக்குறேன் ஆனால் வருவேன் வந்து பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் வந்து சார் நீங்கள் சொன்னீங்கன்னா இருக்காரு கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஆர்நிலை வந்து வந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அடுத்தது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி வாத்து கொடுத்து அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க எல்லாம் ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் சொன்ன வார்த்தய காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பூஜை போடலான்னு சொல்லும்போது நடுவில் திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் வந்தார் அது ஒரே பேமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு எங்கேயும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார் இல்லைங்க நான் உங்களுக்கு வார்த்தை கொடுத்துட்டேன் அது சரியாக வராது இவங்களுக்கு அப்புறம் வேணாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் அப்போது இல்லை இல்லை ஒரே பேமெண்ட்டு ஒரே பேமெண்ட்டு சிங்கிள் பேமெண்ட்டு அப்படின்னு நான் நினைச்சே பார்க்காத அளவுக்கு அந்த நேரத்துக்கு என்ன பொது சூழ்நாடு அந்த மாதிரி சாரி என்ன சாரிங்கன்னா சொல்லியிருக்காங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண என்னென்ன சொன்ன வார்த்தை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு அடுத்த நாள் வந்து ரெண்டு என்னென்ன பின்னாடி சொல்லிட்டு இருந்தார் மூணாவது நாள் வந்தோன்னே அதுக்கப்புறம் மேக்ஸி கொஞ்சம் இராமையிலே வந்து சார் நீங்கள் அந்த படம் பண்ணிவிட்டு அப்புறம் எங்களை பண்ணுங்கள் எங்களுக்கு அன்றது அண்ணா அந்த படம் பண்ணிவிட்டு எந்தது பண்ணுங்கண்ணா அண்ணன் இல்லைங்க உங்களுக்கு தானே வார்த்தை கொடுத்தேன் அதுதான் எல்லாம் கரெக்டுங்க ஆனால் அம்மாவுக்கு கூப்பிட்டாங்க நீங்கள் என்ன பெருசாக அட்வான்ஸ் எல்லாம் ஒன்று கொடுக்குறேன் ஆனால் பாருங்கள் எங்களுக்கு வாடகை வீட்டுக்கிறோம் இப்போ இந்த பேமெண்ட் வாங்கினோம்னா எங்களுக்கு வந்து சொந்த வீடே வாங்குற அளவுக்கு ஒரு அட்வான்ஸ் எல்லாம் பார்க்குற வரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதனால் நீங்கள் தான் முடிவு பண்ண அப்படிங்கும் போது வேறு வழியே இல்லாமல் ஆட்சி செய்யாமயர் வந்து என்கிட்ட வந்து இல்லை சார் நீங்கள் பரவாயில்ல உங்களுக்கு பண்ணிவிட்டு அடுத்ததான் அவங்களுக்கு பண்ண அப்படின்னு சொன்னாங்க அப்போ தான் டிஆர் அவருக்கு சொன்னது அது வாழ்க்கை கொடுக்கறது இல்லை நம்ம அதை காப்பாற்றணும்னு நினைச்சா கூட நம்மளையும் மீறி சில சூழல்கள் வந்து வரும்போது அது தவிர்க்க முடியாததாக வந்து மாட்டிங்க இதே மாதிரி ஏனைய மீடியும் வந்து எனக்கு இங்கே இங்கே ராஜேஸ்வரி நடக்கிறதுனால சொல்கிறாரு ஏமிம் வந்து உண்டான முடிச்ச படம் கமிட் ஆகும்போது நான் முதல் படம் ரெண்டாவது படமெல்லாம் வந்து கங்கை அம்மரம் செஞ்சார் அதுக்கப்புறம் விஸ்வநாதனை வைகிறது அப்படின்னு போனதுனால கங்கை படம் கொஞ்சம் பெண்டிங்லேயே இருந்தார் ஆனால் என்னென்ன முதல் ரெண்டு படம் நான் என்ன ஆகிருந்தேன் என்னென்ன உட்டிங்களே வந்தார் இல்லைன்னா ஒரு பெரிய படம் படுக்கவும் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அமரத்தை சொன்னார் வெயிட் பண்ண அமர்ந்தேன் அப்போ கமிட் ஆன உடனே அமர் நீதான் இந்த பட்டு மியூசிக் சொல்லிட்டு வார்த்தை கொடுத்தேன் அதுக்கப்புறம் வந்து உட்காந்து கதையெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்புறம் சரணம் சரம்புலாம் உட்கார வச்சு கும்பணசரெல்லாம் உட்கார வச்சு கதையை சொன்னேன் கதை ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் அவங்க மூணு பேர் தனிங்க ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க வந்து எங்கிட்ட வந்து கப்பா இது பிரமாதமாக இருக்குது ஒரு கிராம கதை அதனால் இளையராஜ மியூசிக் வந்து ரொம்ப பிரமாணம் அப்படின்னாங்க நான் மன்னிச்சு நான் வாழ்க்கை அமர்ந்துட்டேன் அதனால தெரிய சார் படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இளையராஜா அப்படின்னு சொன்னோம்னா இது சான்ஸ் எல்லாம் பேய் இதாக இருக்கும் படத்துக்கு மிகப்பெரிய இதாக இது இதுலாங்க அமர வைக்க நான் ஓய்வு பண்றேன் நல்ல பாட்டாகவே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இல்லை சார் நல்லா யோசிச்சுங்க நான் யோசிக்கிறது ஒன்றுமே இல்லை நான் வாட்டை கொடுத்துக்கிட்டேன் சாடி அப்படின்ட்டேன் அதுக்கப்புறமா அம்மர் வந்தார் அண்ணன் உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு ஒன்று பார்க்குறது என்னங்க ஒன்றும் இல்லை நீதான் அம்மர் ஒன்றும் கூப்பிட்டு அது சம்மந்தமாக இருந்தாச்சு என்னென்ன இந்த படம் அன்னம் பண்ணிட்டுனேன் எனக்கு அப்புறமா பார்த்துக்கிறேன் இந்த படம் அன்னம் பண்ணிட்டு இருந்தார் முந்தான இல்லாத மாதிரி என்ன என்ன ஆச்சு என்னென்ன இல்லைன்னா அது சரவணு அவங்க எல்லாம் வந்து என்னை கூப்பிட்டு உனக்கு ரெண்டு படம் கொடுக்குறேன் இந்த ஒரு படம் ராஜாக்காக விட்டுக்கூட ஏன்னா எங்கள் கதை வந்து அவ்வளோ பிடிச்சி போச்சு கிராம கதை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க எனக்கு ரெண்டு படம் அப்படிங்கிறத விடன அவங்க இவ்வளோ தூரம் வந்து கேட்குது அவங்க மூணு பேர் வந்து என்னை கூப்பிட்டு இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப இதாக இருந்தது அதனால் அவங்க படம் கொடுக்கறதுக்காக அவங்க இவ்வளோ தூரம் இதாக கேட்டாங்க அப்படின்னு சொல்ல உடனே அதனால தான் நீங்கள் அண்ணனே பண்ணிட்டு இந்த படத்துக்கு காட்டணும்னு சொல்லிட்டாங்க ஸோ கொடுத்த வார்த்தைக்கு வந்து இப்படி போயிடுச்சு இதுக்கப்புறம் தான் பெரிய காமெடி என்னன்னா இளையராஜை ஒத்துக்க மாட்டேன்ட்டார் மியூசிக் பண்ணுறது என்னென்னா இல்லை நீங்கள் என்ன முதல்ல புக் பண்ணி நீங்கள் அமர் தானே புக் பண்ணீங்க அதனால் அமர்கிட்டே போங்க அப்படின்ட்டாரு அப்புறம் எதுவும் பேசி ஈஸியாக அவர் சமாதானப்படுத்தி அதுக்கப்புறமா வந்து மியூசிக் பண்ணார் அந்த மாதிரி வார்த்தை கொடுக்குற விஷயங்களில் வந்து அவர் ஏன் அவர்கள் சொல்லும்போது அப்புறமே நான் ஆமா தான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி வார்த்தையை காப்பாற்றுறேன்னு சொல்லணும் போய் கண்டிப்பா காப்பாற்றுறேன்னு சொன்னோம்னா இப்போ ஏதாவது ஒரு இடைஞ்சல் கூட ஏதாவது ஒரு இதை வந்து மாற்றிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாழ்க்கை அனுபவம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்ச நாள் தான் அவர்ட்ட அடிக்கடி பேச முடியல கொஞ்ச நாள் அப்பப்போ தான் பண்ணி பேசுவோம் ஆனால் பேசும்போது தான் அவரை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் இன்னும் இப்போ நினைக்கிறத எனக்கு என்ன ஒரே ஒரு இது ஞாபகம் வரும் என்ன அப்படின்னா அது ஜோக்காவே எடுத்துக்கிட்டான் கவிதையாகவும் எடுத்துக்கிட்டான் ஒரு பையன் ஓட்டப்பந்தயத்துக்கு போகும்போது அவங்க அம்மா கிட்ட போய் அம்மா நான் ஓட்டப்பந்தயத்தில் நடந்து போகிறேன் ஆசீர்வாதம் பண்ணேன் பார்த்து மெல்ல நிதானமாக ஓடுப்பா அடி இடி பட்டுறத அப்படின்னு நான் அம்மா சொன்னாங்க அந்த மாதிரி வந்து டிஆர் அவர்கள் எடுத்துக்கொண்டால் எதாக இருந்தாலும் பார்த்து நிதானமாக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா அவர்கிட்ட வேற மாதிரி எதுவுமே நான் பார்த்தது எப்பவுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தான் இது வந்து கமல் பொருள் போட்டு எல்லோருமே பேசும்போது பிரித்து போனாங்க அப்புறம் அவர்கிட்ட இன்னொரு பிரித்து எனக்கு ஒரு சமாச்சாரம் அதையும் முன்னால் பேசும்போது கமல் அவர்கள் சொன்னாங்க என்னென்னா புன்னையரசி அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து கேரள இந்தியாமல் தான் ஞாபகம் வரும் அந்த மாதிரி எப்பவுமே புன்னகை அரசனாக தான் பார்த்துருக்கிறேன் அந்த அந்தளவுக்கு டிஆர் அவர்கள் எப்போ சந்திச்சாலும் அவர் சந்தோஷமாக அவர் ஒரு உண்மையான ஒரு மனத்தை புன்னகையோடு இருப்பார் என்னை பற்றி தான கூட பேசிட்டு போய் சொன்னார் சார் நான் நீங்களும் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அறிகிட்டு சொல்லுவார் உங்கள் டேரக்ட் பேர் சுமி அவர் வந்துட்டு ஒரு பையன் இருக்காங்க என் மரம் கூட உட்காந்து எதோ எழுதிக்கிட்டே இருப்பேன் நம்ம அவனை போய் குடி அப்படின்னு அப்போவே உங்களை பற்றிலாம் சொல்லுவார் சார் அப்படின்னு சொல்லுவார் ஸோ அந்தளவுக்கு நான் வர்றதுக்கு முன்னாலேயே என்னை பற்றியும் என் திறமைகளை பற்றியெல்லாம் அவர் வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சவர் ஸோ அவர் வந்து சினிமா உலகத்துக்காக எவ்வளோவோ சேவைகள் செஞ்சுருக்காரு அதற்கு இந்த நூற்றாண்டு விழாவில் அவங்க குடும்பத்தார் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்